குருவே சரணம், குருவே சரணம். அன்பு நண்பர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ஆஸ்ட்ரோ எஸ் சந்திரசேகர். நாம் இந்த பதிவில் நட்சத்திரம் என்பது என்ன, அந்த நட்சத்திரங்கள் எத்தனை, அந்த நட்சத்திரங்கள் என்னென்ன, பாதங்கள் என்றால் என்ன, காலச்சக்கரத்தில் இந்த நட்சத்திரங்களும் பாதங்களும் எவ்வாறு அமைந்துள்ளன என்பதை பற்றி முழுமையாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஜோதிடத்தின் அடிப்படையில் இருந்து அனைத்து சூட்சமும், ரகசியம், விதிகள், விதிவிலக்குகள் என ஜோதிடத்தின் உச்சத்தை நோக்கிய ஒரு பயணமாக இருக்கப் போகிறது. எனவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அடுத்தடுத்து வரும் பதிவுகளை பெற்று பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வேத ஜோதிடத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் உள்ளன என கூறப்படுகிறது. இப்போது ஒரு சந்தேகம், வான்மண்டலத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் மட்டும்தான் இருக்கிறதா என்று. இல்லை, வான்மண்டலத்தில் எண்ணிலடங்காத நட்சத்திரங்கள் உள்ளன. வேத ஜோ ஜோதிடத்தில் கூறப்படும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் நட்சத்திரங்கள் இல்லை, அவை ஒரு நட்சத்திர கூட்டம். அதாவது இருபத்தி ஏழு நட்சத்திர கூட்டங்கள். அஸ்வினி என்பது ஒரு நட்சத்திரமில்லை, அது ஒரு நட்சத்திர கூட்டம். இதுபோல இருபத்தி ஏழு வகையான நட்சத்திர கூட்டங்கள் உள்ளன. நம் புரிதலுக்காக அவற்றை நாம் நட்சத்திரம் என அழைக்கிறோம். இந்த இருபத்தேழு நட்சத்திரங்கள் என்னென்ன? அவை அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இவைகள்தான் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் ஆகும். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் நாம் நல்லா மனசுக்குள்ளே மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் தான் அடிப்படை.
பாதம் என்பது என்ன? இந்த இருபத்தேழு நட்சத்திரங்களும் நான்கு நான்கு பாதங்களை கொண்டுள்ளன. அதாவது அஸ்வினி என்ற நட்சத்திரத்தின் நூல் அஸ்வினி ஒன்றாம் பாதம், அஸ்வினி இரண்டாம் பாதம், அஸ்வினி மூன்றாம் பாதம், அஸ்வினி நான்காம் பாதம் என நான்கு பாதங்கள் உள்ளன. இதுபோன்று இருபத்தேழு நட்சத்திரங்களும் நான்கு பாதங்களை கொண்டுள்ளன. அப்படியென்றால் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் நான்கு பாதம் எனில் இருபத்தி ஏழு இன்ட்டு நாலு, அதாவது பெருக்கல் நாலு, நூற்றி எட்டு பாதங்கள். காலச்சக்கரத்தில் நூற்றி எட்டு பாதங்கள் உள்ளன. என்ன கணக்கு மாதிரி இருக்கு என பயப்பட வேண்டாம். ஜோதிடத்தில் கணிதமும் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. அது போக போக புரியும். அடுத்து இந்த இருபத்தேழு நட்சத்திரங்களில் நூற்றி எட்டு பாதங்களும் காலச்சக்கரத்தில் எவ்வாறு உள்ளன என பார்ப்போம். முதலில் மேசராசி. மேசராசியில்தான் அஸ்வினி என்ற நட்சத்திரம் ஆரம்பமாகும். கட்டத்தை பார்த்தவுடன் நமக்கு மேசராசி என்பது எது என தெரிய வேண்டும். மேசராசியில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை இந்த மூன்று நட்சத்திரங்களும் உள்ளன. ஆனால் பாதத்தை பார்க்கும் பொழுது அஸ்வினி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும், பரணி ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்களும், கார்த்திகையில் ஒன்றாம் பாதம் மட்டும் மேசராசியில் இருக்கும். ஏனென்றால் ஒரு ராசியில் ஒன்பது பாதங்கள் மட்டுமே அடங்கும். பன்னெண்டு ராசியிலும் அதே மாதிரியே ஒவ்வொரு ராசியிலையும் ஒன்பது ஒன்பது பாதங்கள் மட்டுமே அடங்கும். இதை ஒன்பது பாதம், அதாவது சுருக்கமாக சொல்லணும்னா ஒரு ராசியில் ஒன்பது பாதம், நட்சத்திரம் என பார்க்கும்போது இரண்டே கால் நட்சத்திரம். அடுத்து கார்த்திகை ஒன்றாம் பாதம் இங்கே இருக்கா, கார்த்திகை ரெண்டாம் பாதம் ரிஷப ராசிக்கு போயிடும். அதே மாதிரி கார்த்திகை இரண்டாம் பாதம், கார்த்திகை மூன்று, கார்த்திகை நாலு. அடுத்து ரோகிணி ஒன்று ரெண்டு மூணு நாலு, மிருகசீரிடம் ஒன்று இரண்டு பாதம் மட்டும் ரிஷபத்தில் இருக்கும். அடுத்து அப்படியே மிதுனத்துக்கு, மிருகசீரிடத்தோட மூன்றாம் பாதம் மிதுனத்துக்கு, மிருகசீரிடம் மூணு நாலு, திருவாதிரை ஒன்று ரெண்டு மூணு நாலு, புனர்பூசம் புனர்பூசத்தில் ஒன்று ரெண்டு மூன்று பாதம் மட்டும் மிதுனத்தில் இருக்கும். அப்படியே கடகத்துக்கு புனர்பூசம் நான்காம் பாதம் வந்துடும். அதுக்கடுத்து புனர்பூசத்துக்கு அடுத்த நட்சத்திரம் பூசம். அப்போ பூசத்தோட ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஆயில்யத்தோட ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் கடகராசியில் இருக்கும். அடுத்து மறுபடியும் மகம், மகத்தோட ஒன்று ரெண்டு மூணு நாலும், பூரத்தோட ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதமும், உத்திரம் அதோட ஒன்றாம் பாதம் மட்டும் சிம்ம ராசியில் இருக்கும். உத்திரத்தோட ரெண்டாம் பாதம் அப்படியே கன்னி ராசிக்கு வந்துடும். உத்திரம் ரெண்டு மூணு நாலு. உத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம் அஸ்தம். அஸ்தத்தோட ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம். அடுத்து சித்திரை, சித்திரையோட ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் மட்டும் கன்னி ராசியில் இருக்கும். அடுத்து சித்திரையோட மூன்றாம் பாதம் அப்படியே நேராக துலாம் ராசிக்கு வந்துடும். சித்திரை மூன்று நாலு. சித்திரைக்கு அடுத்த நட்சத்திரம் சுவாதி. சுவாதியோட ஒன்று ரெண்டு மூணு நாலு. அதுக்கு அடுத்த நட்சத்திரம் விசாகம். விசாகத்தோட ஒன்று ரெண்டு மூன்று பாதங்கள் மட்டும் துலாத்தில் இருக்கும். விசாகத்தோட மூன்றாம் நாலாம் பாதம் விசாகத்தோட நாலாம் பாதம் விருச்சக ராசிக்கு வந்துடும். விருச்சக ராசிக்கு வந்துடும். விசாகத்துக்கு அடுத்த நட்சத்திரம் அனுசம். அனுசத்தோட ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம், கேட்டையோட ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும் விருச்சகத்தில் இருக்கும். சரி, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மூலம், மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு மூணு நாலு, அடுத்து பூராடத்தோட ஒன்று ரெண்டு மூணு நாலு, உத்திராடம் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்றாம் பாதம் மட்டும் தனுசு ராசியில் இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து மகரத்துக்கு போயிடும். உத்திராடத்தோட ரெண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நாலாம் பாதம். அதுக்கடுத்த நட்சத்திரம் என்ன? திருவோணம். திருவோணத்தோட பா நட்சத்திர பாதங்கள் ஒன்று ரெண்டு மூணு நாலு. அவிட்டம், அதுக்கடுத்த நட்சத்திரம் அவிட்டம். அவிட்டத்தோட ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மட்டும் மகரத்தில் இருக்கும். அதுக்கடுத்து அவிட்டத்தோட மூன்றாம் பாதம் கும்பத்துக்கு போயிடும். அவிட்டம் மூணு நாலு. சதயம் ஒன்று ரெண்டு மூணு நாலு. பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூன்று பாதங்கள் மட்டும் கும்பத்தில் இருக்கும். பூரட்டாதியோட நாலாம் பாதம் நேராக மீனத்துக்கு போயிடும். அதுக்கடுத்து பூரட்டாதிக்கு அடுத்த நட்சத்திரம் உத்திரட்டாதி. உத்திரட்டாதியோட ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும் ரேவதியோட ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும் மீனத்தில் இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு பிரிச்சிருப்பாங்க.
இதுதான் காலச்சக்கரத்தில் நட்சத்திரமும் பாதமும் உள்ள அமைப்பு. இது எப்போதும் மாறாது. இந்த அஸ்வினிங்கிறது மேசத்தில் தான் இருக்கும், பரணிங்கிறது மேசத்தில் தான் இருக்கும், கார்த்திகை ஒன்றாம் பாதங்கிறது மேசத்தில் தான் இருக்கும். கார்த்திகை ரெண்டாம் பாதம் அப்படின்னு பார்க்க போனோம்னா அது ரிஷபத்தில் தான் இருக்கும். ரோகிணி மிருகசீரிடம் ரிஷபத்தில் தான் இருக்கும். மிருகசீரிடம் ரெண்டாம் பாதம் வந்து ரிஷபத்தில் தான் இருக்கும். மிருகசீரிடத்தோட மூணாம் பாதம் மிதுனத்தில் இருக்கும். இது வந்து எப்பொழுதும் மாறாது. இந்த பாதத்தோட அமைப்பும் இந்த நட்சத்திரத்தோட அமைப்பும் மாறாது. இதன் மீது தான் கிரகங்கள் அடுத்து அடுத்து அடுத்தடுத்து நகர்கின்றன. இதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இது நீங்கள் அடுத்தடுத்து இதை தொடர்ந்து பார்க்க பார்க்க படிக்க படிக்க இது உங்களுக்கு புரிஞ்சிடும். இதுக்கு முக்கியமான அடிப்படை என்னென்னா, அந்த இருபத்தேழு நட்சத்திரங்கள் நல்லா மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நாம் அடுத்த பதிவில் கிரகங்களை பற்றி பார்ப்போம். கிரகங்களை பற்றி பார்ப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற ஜோதிட தகவல்களை பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்தால் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.